நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய 450க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், பிரபலங்கள் அவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய 6381573180 என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, வீடு கொடுத்தனுடைய வலிமை. பொதுவாகவே கிரகங்களுக்கு வீடு கொடுத்தனுடைய தன்மை எவ்வாறு இருக்க வேண்டும், அவர் எவ்வாறு வலிமை பெற்றிருக்கின்றாரா அல்லது வலிமை இழந்திருக்கின்றாரா, வீடு கொடுத்தவன் உச்சம் அடைந்திருக்கின்றாரா அல்லது நீச்சம் அடைந்திருக்கின்றாரா அல்லது திக்பலம் அடைந்திருக்கின்றாரா அல்லது பாவத்துவம் அடைந்திருக்கின்றாரா, இது போன்ற விஷயங்களை நாம் சீர்தூக்கி பார்க்கும் போதுதான் அந்த தசை நடத்தக்கூடியனுடைய முழுமையான பலனை நாம் எடுக்க முடியுங்க. உதாரணத்திற்கு சனி பகவான் இங்கே உச்சம் பெற்றிருக்கின்றார்னு வைங்க. சனி பகவான் துலாம்ல உச்சமா இருக்கார். இதற்கு இந்த சனியுடைய வீட்டில் அமர்ந்த கிரகம் அதனுடைய தசை நடைமுறையில் வருதுன்னு வச்சுங்க. உதாரணத்திற்கு இந்த சனியுடைய வீட்டிலே இருக்கார், சூரியன் இருக்கார், சந்திரன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார், பிளஸ் புதன் இருக்கார். இது போன்ற அமைப்புல இருக்கு. இந்த இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு வச்சுங்க. இது போன்ற கிரகங்கள் இருக்கு. ஆனா இந்த கிரகங்களுக்கெல்லாம் வீடு கொடுத்தவன், சூரியனுக்கு வீடு கொடுத்த சனி உச்சம், சந்திரனுக்கு வீடு கொடுத்தவன் சுக்கிரன், எல்லாமே சனியுடைய வீடுகள் அமர்ந்திருக்கு. இப்ப இது போன்ற அமைப்புல இருக்கும்போது இந்த வீடு கொடுத்தவனுடைய அமைப்புல இதனுடைய தசை நடைமுறையில வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த தசை நன்மை செய்யக்கூடிய தசையாக இருக்கும். அது மேலும் சுபத்துவம் அடைந்தால் இன்னும் அதிகப்படியான நன்மைகளை செய்யும். இது போன்ற கிரகத்தினுடைய தசைகள் நடைமுறையில வரணும். ஏன்னா இந்த இடத்துல என்ன ஆகுது, சூரியனுக்கு வீடு கொடுத்த சனி உச்சம், சந்திரனுக்கு வீடு கொடுத்த சனி உச்சம். வீடு கொடுத்தவன் வலிமையாக இருத்தல், வீடு கொடுத்தவன் வலிமையாக இருத்தல். இது இந்த வீட்டினுடைய அதிபதி போய் வலிமையாக உச்சம் என்ற நிலையில் இருக்கும்போது இந்த கிரகங்கள் அனைத்தும் உச்சனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கின்றன என்ற அமைப்புல இந்த கிரகத்துடைய தசையில் நடைமுறையில் வரும்போது நிச்சயமாக நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே நேரத்துல அந்த கிரகம் சுபத்துவம் அடைந்தால் அப்படின்னா என்ன அர்த்தம், சுபகரத்துடைய பார்வையிலே சேர்க்கையில் இருக்கும்போது நிச்சயமாக மேலும் அபரிமிதமான நல்ல பலன்களை வழங்கக்கூடிய தன்மையை பெறும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இதுல 9 கிரகங்கள் நம்ம சொன்னாலும் கூட இதுல 2 முக்கியமான கிரகங்களுக்கு கண்டிப்பாக வீடு கொடுத்தவன் வலிமையாக இருந்தே ஆக வேண்டும். அந்த 2 கிரகங்கள் என்னென்ன? ராகு கேதுக்கள். ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. எந்த வீட்டில் அமர்கின்றதோ அதனுடைய அதிபதி போலவே செயல்படக்கூடிய கிரகங்கள் எது? இந்த ராகு கேதுக்கள். அதனுடைய வீட்டின் அதிபதி உச்சம் பெறுதல்.
ஆட்சி பெற்றால் அந்த இடத்துல ராகுவோட அவங்க பாதிக்கப்படுவாங்க. அவங்க உச்சம் பெறுதல், வேறு இடத்துல அமர்ந்து உச்சம் பெறுவாங்க. அப்ப அது போன்ற அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பாக ராகு கேதுக்கு வீடு கொடுத்த உச்சம் பெறுதல் அல்லது சுபத்துவம் அடைதல் அல்லது திக்பலம் அடைதல் இது போன்ற அமைப்புல இருக்கும்போது கண்டிப்பாக அந்த கிரகத்தினுடைய ராகு கேதுனுடைய திசையானது நல்ல திசையாகவே இருக்கும் என்று சொல்லலாம். வீடு கொடுத்தவன் வலிமை இழந்தாலே அது வந்து ஒரு சரியில்லாத அமைப்பு என்று தாங்க நம்ம எடுக்க முடியுது. அதற்கு விதிவிலக்கு உண்டு. அதற்கு விதிவிலக்கு என்ன? சுபத்துவம். உடனே சுபத்துவம் அதில் அடைந்து விட்டால் முழு பலனை அளித்து விடுமா என்றால் அந்த இடத்துல வந்து நீங்க முழு பலனை அளிக்காது என்று சொல்ல முடியும். எதனால? இப்ப பாருங்க, உதாரணத்திற்கு இப்ப இந்த இடத்துல ராகு இருக்காருன்னு வச்சுங்க. இந்த இடத்துல ராகு இருக்காரு. ராகு வந்து இந்த இடத்துல என்ன ராகுவா இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராகுவா இருக்காரு. பொதுவாகவே நம்ம என்ன சொல்றோம்? ராகு கேதுகளுக்கு வீடு கொடுத்தவன் வலிமை பெற வேண்டும். இப்ப ராகுக்கு வீடு கொடுத்த சூரியன் இங்க உச்சமா இருக்கார். இந்த இடத்துல சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். ராகுக்கு வீடு கொடுத்த சூரியன் உச்சம். அப்ப ராகுனுடைய தசை சிம்ம ராகு என்பது நல்ல ராகு அல்ல, பகை ராகு தான். ஆயினும் வீடு கொடுத்தவனுடைய வலிமை என்ற அடிப்படையில் இந்த ராகு தசை நல்ல தசையாகவே இருக்கும். பிளஸ் இந்த ராகுக்கு ஒரு சுபகர தொடர்பு கிடக்குது, நிச்சயமாக நல்ல திசையாக இருக்கும். பொதுவாகவே ராகுவை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10, 11 இடம் என்று சொல்ல உபஜயஸ்தானத்துல இருக்கணுங்க என்ற அமைப்பு இருந்தாலும் வீடு கொடுத்த வலிமையாதல் என்ற அடிப்படையில் இந்த ராகு தசை ஒரு நல்ல திசை. ஆனால் இந்த ராகுக்கு பாவகரக தொடர்பு கிடைக்கக்கூடாது, சுபகர தொடர்பு கிடைத்தால் சிறந்தது. இதே நேரத்துல இதே ராகு இங்கதான் இருக்காரு. ஆனா ராகுக்கு வீடு கொடுத்த சூரியன் நீச்சம். இந்த இடத்துல ராகுவோட தசை நல்ல திசையாக இருக்காது. ஏன்னா வீடு கொடுத்தவனுடைய வலிமை, வீடு கொடுத்தவன் இங்கே வலிமை இழந்து விட்டான், ராகுக்கு வீடு கொடுத்தவன் வலிமை இழந்து விட்டான் என்ற அடிப்படையில் இந்த இடத்துல ராகு தசை ஒருவேளை இந்த ராகுக்கு சுபகர தொடர்பு கிடைத்தாலும் கூட, ஒரு குருவின் பார்வை இருக்கு, ஒரு சுக்கிரனுடைய பார்வை இருந்தாலும் கூட, குரு சுக்கிரனுடைய இணைவை பெற்றிருந்தாலும் கூட, ராகுக்கு வீடு கொடுத்த கிரகமான சூரியன் நீச்சமடைந்தால் இந்த இடத்துல சுபத்துவம் என்பது முழு நல்ல பலன். இந்த இடத்துல நீங்க இதுக்குதான் மெயினா நீங்க ராகுக்கு எதுக்கு நீங்க மிக முக்கியமா சீர்தூக்கி பார்க்கணும். சுபத்துவம் தான். அப்ப முழு நல்ல பலன் இல்லை, ஆனா பரவாயில்லைங்கிற நல்ல பலன் தான். பரவாயில்ல, ஏதோ பரவாயில்ல, ரொம்ப மோசம் இல்லை, பரவாயில்ல. அதுக்கு காரணம் என்னது? இந்த சுபத்துவம். அதற்கு காரணம் இந்த சுபத்துவம். ஆனா முழுசா எனக்கு வாரி வழங்கலைன்னா எந்த நிலையிலும் ராகு கேதுகளுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சம் அடைதல் என்பது மிகப்பெரிய ஒரு சாதகமற்ற தன்மை என்றுதான் சொல்ல முடியுதுங்க. அதே போல இதே போல இந்த ராகு கேதுகளுக்கு பொதுவாகவே ஒரு கிரகத்திற்கு வீடு கொடுத்தவன், ஒரு கிரகத்திற்கு வீடு கொடுத்தவன், உதாரணத்திற்கு நம்ம இங்க மீனத்திலே ஒரு கிரகம் போடணும்னு வச்சுங்க. இப்ப இந்த மீனத்துல ஒரு சந்திரன் போடுறோம். இப்ப சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் எது அப்படின்னா குரு. அப்ப குரு வந்து இங்க உச்சம் அடைதார்.
சந்திரனுக்கு வீடு கொடுத்த கிரகம் எது? குரு. இந்த இடத்துல இந்த சந்திர தசை அற்புதமான தசையா இருக்கும். இன்னொரு பாயிண்ட் நீங்க எடுக்கலாம், சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை, சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை பிளஸ் அவர் சுபத்துவம் என்ற அடிப்படையில இந்த இடத்துல வீடு கொடுத்தனுடைய வலிமை என்ற அடிப்படையில சந்திரனுடைய திசை அபாரமான தசையாக இருக்கும். அந்த லக்னத்தினுடைய தன்மையை பொறுத்தும் எந்த லக்னத்திற்கு அந்த சந்திர தசை வருதுங்கிறதை நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். ஏன்னா எல்லா லக்னங்களுக்கும் சந்திர தசை நன்மை பயக்கக்கூடிய தசையாக இருக்கா. ஆயினும் சுபத்துவம் என்ற அடிப்படையில ஓரளவுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக அளிக்கும் வீடு கொடுத்தவன் இங்கு வலிமையாக இருப்பதால். ஆனா வீடு கொடுத்தவன் வலிமை இழந்தால் அந்த கிரகம் என்பது, அந்த கிரகத்தினுடைய தசையானது உண்மையிலேயே பெரிய ஒரு வலிமிழந்த திசையாக தான் இருக்கும். பெரிய நல்ல பலனை அதை அளிக்க முடியாம தான் போயிடும். இதுல மிக முக்கியமான விதியாக இந்த ஜோதிட விதிகள்ல வரும். அதாவது வீடு கொடுத்தவன் எந்த நிலையிலுமே வலிமை இழக்கக்கூடாது, வீடு கொடுத்தவன் பாவத்துவம் அடையக்கூடாது. அந்த பாயிண்டை நீங்க எடுக்கணும். உதாரணத்திற்கு இப்ப இந்த நம்ம செவ்வாயோட வீடு மேஷ வீடு எடுத்துப்போங்க. மேஷ வீட்டுல சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுங்க. மேஷ வீட்டுல சுக்கிரன் இருக்கார். இந்த சுக்கிரனுடைய தசை நடைமுறையில வரப்போகுது. இந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய், இந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வலுவிழக்கிறாருன்னு வச்சுங்க. உதாரணத்திற்கு இந்த செவ்வாய் இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுங்க. இந்த செவ்வாய் வந்து எங்க இருக்காரு? சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் கடகத்துல நீச்சம். அப்ப இந்த இடத்துல இந்த சுக்கிர தசை ஒருவேளை இந்த சுக்கிரனுக்கு ஒரு சுபத்துவமாவே இருந்தாலும் கூட முழு நல்ல பலனை அளிக்காது இந்த சுக்கிர தசை. எதனால? சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வலுவிழந்து விட்டார். மேலும் அவர் ராகுவோட கூடியிருக்காருன்னு வச்சுங்க, கடுமையான பாவத்துவம். அப்ப வீடு கொடுத்தவன் பாவத்துவம் அடைவது குற்றம். வீடு கொடுத்தவன் பாவத்துவம் அடைவது குற்றம். உதாரணத்திற்கு இங்க ராகு இருக்காரு, ராகுக்கு வீடு கொடுத்த சூரியன் குருவோட வீட்டிலே இருக்கட்டும், ஆனா ஒரு சனியோட இணைஞ்சிருக்கார். வீடு கொடுத்தவன் பாவத்துவம் அடைந்திருக்கின்றார். அல்லது அந்த இடத்துல ஒரு ராகு இருக்கார். இது போன்ற அமைப்புல இருக்கும்போது இந்த இடத்துல வீடு கொடுத்தவன் பாவத்துவம் அடைவதும் இந்த கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்த வரைக்கும் அது வலிமை இழத்தல் என்ற அமைப்பை தான் நம்ம எடுக்க முடியும். அதே போல வீடு கொடுத்தவன் திக்பலம் அடைதல், வீடு கொடுத்தவன் திக்பலம் அடைதல், அதாவது ராகுக்கு வீடு கொடுத்த சூரியன் ஒரு லக்னம் எடுத்துக்கிறோம். நம்ம ஒரு உதாரணத்திற்கு விருச்சக லக்னம் எடுத்துக்கிறோம்னு வச்சுங்க. விருச்சக லக்னம் இங்கே வந்துடும். அப்ப தனுசு லக்னம், இப்ப தனுசு லக்னம் எடுக்கிறோம். தனுசு வீடு கொடுத்தவன் இந்த சூரியன், ராகுக்கு வீடு கொடுத்த சூரியன் திக்பலமாக இருக்கின்றார். ராகுக்கு வீடு கொடுத்த சூரியன் எப்படி இருக்கார்? இப்ப இந்த இடத்துல ராகு தசை என்பது நல்ல திசையாக திக்பலம் அடைந்தாலும் அப்ப அந்த கிரகம் எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதாவது வீடு கொடுத்தவன் திக்பலமாக இருக்கின்றாரா, சுபத்துவமாக இருக்கின்றாரா, உச்சமாக இருக்கின்றாரா, நீச்சம் அடைந்து இருக்கின்றாரா? நீச்சம் அடைந்து அந்த வீடு கொடுத்த நீச்சம் அடைந்து இருந்தாலே அந்த கிரகத்தினுடைய தசை என்பது ஒரு பெரிய அளவு நல்ல பலனை செய்ய முடியாது. ஒருவேளை சுபத்துவம் அடைந்திருந்தால் ஓரளவு நல்ல பலன். ஆனால் வீடு கொடுத்த வலிமை இழக்கும் போதே அந்த கிரகத்தினுடைய அந்த அஸ்திவாரமானது சிறப்பில்லை என்ற அமைப்புல வந்துடும்.
ஏன்னா எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் அதற்கு வீடு கொடுத்தோம் வலிமை அடைந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற அமைப்பும் ஒரு நல்ல அமைப்பு தாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் நிச்சயம் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.